நவம்பர் இருபத்தி நாலு வாஸ்து நாள். இன்றைய தினம் இந்த இலைக்கு மேல இந்த தீபத்தை ஏத்துனா வீடு வாங்கும் யோகம் ஏற்படும், ராஜயோகம் ஏற்படும், பணவரவு தாறுமாறா ஏற்படும். இந்த நாள் ஏன் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது? இந்த தீபத்தை எந்த நேரத்துல நம்ம ஏத்தணும், இந்த தீபத்தை ஏத்தி முடிச்சுட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவுல விளக்கமா பார்க்கலாம். இன்றைய நாள் வந்து மிகச்சிறப்பான நாள். இந்த வருடத்தோட கடைசி வாஸ்து நாள். அதனால இதை தவறாம பயன்படுத்திக்கிங்க. நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை வந்திருக்கு. சோமவார விரதம்னு திங்கட்கிழமை இந்த கார்த்திகை மாசத்துல விரதம் இருப்போம். இன்றைய தினத்துல தான் இந்த வாஸ்து நாள் வந்திருக்கு. அன்றைய தினம் சதுர்த்தி திதியும் இருக்கு. இந்த சதுர்த்தி திதி எது வரையும் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு ஏழு இருபத்தி மூணு வரையும் சதுர்த்தி திதி. அதற்கு பிறகு பஞ்சமி திதி இருக்கு. வாராகி அம்மனுக்கு உகந்த பஞ்சமி திதியும் இரவு ஏழு இருபத்தி மூணுக்கு பிறகு ஆரம்பிச்சிருது. வாஸ்து பகவான் வந்து வருடத்துல எட்டு நாள் தான் கண் விழித்து இருப்பாரு. அந்த நாளை தான் வாஸ்து நாள் அப்படின்னு சொல்றோம். இந்த வாஸ்து நாள்ல இந்த மாதிரி பரிகாரங்களை செய்யும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷம் அகலும். அது மட்டும் இல்லை, பூமி சம்பந்தமான நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் நமக்கு இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் அகலும். வீடு வாங்க முடியாதவங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதனால இந்த நாளை தவற விட்டுடாதீங்க. இந்த வருடத்தோட கடைசி வாஸ்து நாள் இது. அதனால கமெண்ட்ல ஓம் வாஸ்து புருஷாய நமக அப்படின்னு பதிவிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையா புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்க.
இன்றைய தினம் இந்த அரச மரத்து இலையை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. இந்த தீபத்தை எந்த திசையில ஏத்தணும் அப்படிங்கிறது கூட மிக முக்கியமாக சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய நாள்ல இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா கட்டாயமா வீடு வாங்கக்கூடிய யோகம் அமையும். தெய்வ வடிவங்களாக கருதப்படக்கூடிய பல வகை மரங்கள் இருக்கு. வேப்ப மரத்தை அம்மனா சொல்வோம், அருகம் புல்லுல விநாயகர் இருக்கிறதா சொல்வோம், வில்வ மரத்தை சிவனோட ஒப்பிடுவோம். அது மாதிரி இந்த அரச மரம் அப்படிங்கிறது மும்மூர்த்திகளுக்கும் உரிய மரம். இந்த தெய்வத்துக்கு தான் அப்படின்னு கிடையாது, எல்லா தெய்வங்களுக்கும் உரிய மரம் அப்படின்னா இந்த அரச மரத்தை தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரத்தோட இலை இருக்கு இல்லையா, அந்த இலையில வந்து தேவர்களுக்கு இருக்கைகளாகவும் வசிப்பிடமாகவும் அந்த இலைகள் இருக்கு. அது மட்டும் இல்லை, நான்கு வேத ரூபமாகவும் மும்மூர்த்திகளாகவும் விளங்குவது இந்த அரச மரம் தான். இந்த அரச மரத்தை நம்ம அஸ்வத்தம், போதி விருட்சம், அக்னி கர்ப்பம், விருட்சராஜம் அப்படின்னெல்லாம் பதினாறு பேர்ல சொல்வாங்க. இந்த மரத்தை அஸ்வத்தம் அப்படின்னு சொல்றதுனால தான் அஸ்வத்த நாராயணன் இந்த மரத்துல வசிப்பதாக சொல்லப்படுது.
விருட்சராஜம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் இந்த மரத்தை ராஜ விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரச மரம் வந்து தெய்வ வடிவமாக கருதப்படுது. அதனால அதை சுத்தி வர்றோம். ஓகே, இந்த மரத்தோட இலையை ஏன் நம்ம வைத்து வழிபடணும் அப்படிங்கிறதுக்கான காரணம் நம்ம முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த மரத்தோட இலையில வந்து தேவர்கள் வசிப்பதாகவும் மும்மூர்த்திகள் வசிப்பதாகவும் இருக்கிறதுனால அந்த இலையை வச்சு நம்ம வந்து பூஜை செஞ்சோம், பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். பாவங்கள், தோஷங்கள், நோய்கள் அகலும், உடல் நலம் பெற, மகப்பேறு அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லை திருமண பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, இதெல்லாம் வந்து நம்ம அரச மரத்தை எப்படி சுற்றி வந்தோம்னா நமக்கு பாவ விமோச்சனம் கிடைக்குமோ அதே போல் இந்த அரச இலையை வைத்து நம்ம வணங்குவதாலும் நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த அரச மரத்து இலையை வச்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். இந்த அரச மரத்து குச்சியை வந்து நம்ம சேகரித்து சிவன் கோவில்ல கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு தீராத நோய், கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்க முதல் நாளே இந்த அரச மர இலைய பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. நல்ல இளம் பச்சையாகவும் இருக்கலாம், நல்ல கரும் பச்சையாகவும் இருக்கலாம். ஆனால் அதில் வந்து ஒரு புள்ளி கிழிசல் இல்லாத மாதிரி நல்ல இலையா கொண்டுட்டு வந்து வச்சிருங்க. பழுத்த இலையாவோ காஞ்ச இலையாகவோ இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்ல இலையை பறிச்சுட்டு வந்து வச்சிருங்க. அதை மஞ்சள் கலந்த தண்ணீரில் கழுவி நல்லா சுத்தமாக எடுத்து வச்சுக்குங்க. அதில் ஒரு மஞ்சள் குங்குமத்தை வச்சுக்குங்க. இப்படி வச்சுக்கிட்டு அதை வந்து பூஜை அறையில் நம்ம வைக்கணும். ஒரு பித்தளை தட்டு எடுத்து அதை நல்லா சுத்தம் பண்ணி அதில் மஞ்சள் குங்குமம் வைத்து இந்த அரச இலையை வைங்க. வச்சுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் சொன்னேன் இல்லையா, அதை வச்சிருங்க. இதுக்கு மேலே ஒரு அஞ்சு ரூபா காயின் ஒன்று வச்சுக்குங்க. அஞ்சு ரூபா காயின் அப்படிங்கிறது குபேரனை குறிக்கக்கூடியது. அதனால் இந்த அஞ்சு ரூபா காயினை வச்சிருங்க. அதன் மேலே ஒரு மண் அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு தான் இந்த பரிகாரத்துக்கு தேவை. மண் அகல் விளக்கை எடுத்து வச்சுக்குங்க. இதுலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சு நெய்யோ எண்ணெயோ எது உங்களால் முடியுதோ உங்கள் வசதிக்கு ஏற்ப அதை ஊற்றிக்குங்க. ஊற்றிக்கிட்டு பஞ்சு திரி போட்டு இதில் விளக்கேற்றிட்டு இந்த அகல் விளக்கு இருக்கு இல்லையா, இதுலையும் ஒரு அஞ்சு ரூபா நாணயத்தை போடுங்க. இப்போ இந்த அகல் விளக்குல இந்த அஞ்சு ரூபா காயினை நெய் எண்ணெய் ஊற்றி போட்டு வச்சிட்டிங்களா, அதுக்குள்ள நீங்கள் என்ன பண்ணணும், சிறிது பச்சைக்கற்பூரத்தை நுணுக்கி அதை அந்த தீபத்தில் போடுங்க. அதாவது எண்ணெயிலையோ நெய்யிலையோ அதில் போடுங்க.
அதற்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணணும், வாஸ்து பகவானோட காயத்ரி மந்திரம் இருக்குது, அதை வந்து நீங்கள் சொல்லணும். ஓம் வாஸ்து புருஷாய வித்மகே பூமி புத்ராய தீமகி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத். ஓம் வாஸ்து புருஷாய வித்மகே பூமி புத்ராய தீமகி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத். இவ்வளவுதான் இந்த மந்திரம். ரொம்ப எளிமையான மந்திரம் தான். இதை கூட என்னால் சொல்ல முடியல அப்படிங்கிறவங்க ஓம் வாஸ்து புருஷாய நமக அப்படின்னு சொல்லணும். எந்த மந்திரத்தை சொன்னாலும் சரி, நீங்க அதை இருபத்தி ஏழு முறை உச்சரிக்கணும். அப்பதான் உங்க வீட்டில் வந்து ஒரு நல்ல நேர்மறை ஆற்றல் பரவும். இந்த வாஸ்து நாள்ல இந்த வாஸ்து பகவானை நினைச்சு நம்ம இப்படி பரிகாரமும் மந்திரமும் செய்யும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கும். இதை நம்ம வாஸ்து நேரத்துல தான் நம்ம செய்யணும். வாஸ்து நேரம் எப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் பதினொன்னு இருபத்தி ஒம்போதுக்கு ஆரம்பிச்சு பனிரெண்டு ஐந்து வரையும் தான் இருக்கு. இந்த நேரத்துல இந்த தீபத்தை ஏத்துங்க. இந்த தீபத்தை வந்து நீங்க சாமி ரூம்ல அந்த வாஸ்து நேரத்துல ஏத்தி வச்சிருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க, கொஞ்ச நேரம் அங்கே சாமிகிட்ட எரிஞ்சதுக்கு பிறகு உங்கள் சமையல் அறையில் வந்து தென்கிழக்கு மூலை, தென்கிழக்கு மூலைன்னா கூட ஒரு சிலருக்கு எங்கன்னு தெரியாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அடுப்பு எங்கே வச்சுருக்கீங்களோ அதுதான் ச தென்கிழக்கு மூலை. அந்த இடத்துல அடுப்புக்கு பக்கத்தில் வைக்காம கொஞ்சம் தள்ளி அந்த இடத்துல அக்னி மூலைன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வச்சிருங்க. கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் அங்கே வந்து தீபம் எரியட்டும். அதற்கு பிறகு அதில் இருக்கக்கூடிய அஞ்சு ரூபாய் காயின் இருக்கு இல்லையா, எண்ணெயில் ஒன்று இருக்கும், அடியில் ஒன்று இருக்கும். அந்த ரெண்டு அஞ்சு ரூபாய் காயினையும் நீங்கள் எடுத்து ஒரு துணியில், மஞ்சள் துணி தான் வேணும்னு இல்லை, இதுக்கு வந்து நீங்கள் எந்த கலர் துணி வேணாலும் யூஸ் பண்ணலாம். அதில் போட்டு கட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் பீரோவிலையோ கேஷ் பேக்லேயோ வச்சுக்குங்க. இதை வந்து வீண் செலவுக்காக நீங்கள் வீட்டில் உள்ள எந்த ஒரு செலவுக்கும் நீங்கள் வந்து அதை பயன்படுத்தக்கூடாது. ஒன்று நீங்கள் பீரோவிலேயே வச்சுருக்கணும், இல்லை அதை வந்து கோவில் செலவுக்கு ஏதாவது நீங்கள் உண்டியலில் போடலாம், இல்லை கோவிலில் க தீபார்த்தனை தட்டில் போடுறதுக்கு பயன்படுத்தலாம். இது மாதிரி காரியங்களுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.